தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க ஏற்றுக்க வேணும்னு அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். திராவிட இயக்கத்தின் மிக அடிநாதமாகவும் அஸ்திவாரமாகவும் இருந்தது வந்து அந்த இயக்கத்தில் வளர்த்தெடுக்கப்பட்ட அல்லது வார்த்தெடுக்கப்பட்ட பிரச்சாரம் என்பதில் இருவேறு கருத்து வேறுபாடுகள் இருக்க முடியாது. பிரச்சாரம் என்பது ஒரு கொள்கையினை மக்கள் மத்தியில் முன்னெடுத்து அது சிறு குடும்பத்தில் ஆரம்பித்து, தெருக்களில் ஆரம்பித்து, தேநீர் கடைகளில் மற்றும் கூட்டங்களில், மிகப்பெரிய மாநாடுகளிலும் அதை தொடர்ந்து பேசுவதன் மூலமும் அந்த பேசக்கூடிய கருத்துக்களை தனது வாழ்வியலில் தன்னுடைய வாழ்க்கையிலும் அதை ஏற்றுக்கொண்டு அதை மக்கள் மத்தியில் பேசுபடு பொருளாக மாற்றுவதுதான் தந்தை பெரியார் கண்ட மாபெரும் வெற்றியாகும். ஒரு மனிதனுக்கு பகுத்தறிவு வேண்டும், ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை வேண்டும். அதற்கு தடையாக மதமே இருந்தாலும் சரி, அந்த மதம் காக்கின்ற கடவுளாக இருந்தாலும் சரி, அதை எதிர்ப்பேன் என்று சொல்லக்கூடிய சக்தி தந்தை பெரியாரிடம் இருந்தது. ஆகவே அனைவரும் கதராடைகள் போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தந்தை பெரியார் கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு அவர் வெளியே வந்தார். கருப்பு சட்டை அனைவரும் அணிய வேண்டும் என்று சொன்னார். அதற்கு ஒரு காரணம் இருந்தது. இதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் கடுமையாக எதிர்த்தார். தன் வாழ்நாளில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கருப்பு சட்டை போட்டது இல்லை. மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை நான் பிரச்சாரத்திற்காக நான் போட வேண்டுமா என்ற கேள்வியினை எழுப்பியதாகவும் செய்தி நான் படித்தும் இருக்கிறேன். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தந்தை பெரியாரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், தந்தை பெரியாரின் பின் நடக்க வேண்டும் என்று சொன்னால், தந்தை பெரியாரின் இயக்கத்தில் பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால், தந்தை பெரியாரின் இயக்கத்தின் மூலமாக நீங்கள் பிரச்சாரகராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக கருப்பு சட்டை போட்டிருக்க வேண்டும். அதை அவர்களுக்கு மட்டும், தொண்டர்களுக்கு மட்டும் சொல்லவில்லை, தான் முதலில் செய்வார். தந்தை பெரியார் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை தன்னிலிருந்து துவங்குவார். சுயமரியாதை திருமணமா தன் குடும்பத்திலிருந்து ஆரம்பிப்பார். விதவைகள் திருமணமா தன் குடும்பத்திலிருந்து ஆரம்பிப்பார். ஒரு மாற்றமா தன்னிடமிருந்து ஆரம்பிப்பார். சாதியா சாதி எதிர்ப்பா சாதி பெயர் துறப்பா, அதை தன் பெயரிலிருந்து ஆரம்பிப்பார். இதுதான் தந்தை பெரியாரின் வெற்றி. அதை அடுத்தவர்களுக்கு மட்டும் சொல்ல மாட்டார், தான் கடைபிடிப்பார். அந்த வகையில்தான் இந்த புரையோடி போய் கிடந்திருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தை மாற்றுவதற்கு தன் காலம் முழுவதும் அந்த காரியத்தை அவர் செய்து முடித்தார். இதை ஏன் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், சமீப காலமாக சுப வீரபாண்டியன் காணொளிகளையும் அவர் கூட்டங்களையும் dravidam என்ற பெயரில் அவர் எடுக்கக்கூடிய வகுப்புகளிலும் வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றுவது போல் ஒரு செய்தியினை சொல்லி வந்து கொண்டிருக்கிறார். அது மொழி உணர்ச்சி எதிர்ப்பு. தமிழ் மொழி உணர்ச்சி கூடாது என்கிறார் சுப வீரபாண்டியன். தமிழ் மொழி உலகின் மூத்த மொழி இல்லை என்கின்றான். ஆர் எஸ் எஸ் காரன் காவி சட்டை அணிந்து கொண்டு சங்கிகள் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை இவர்கள் கருப்பு சட்டை போட்டுக்கொண்டே தற்பொழுது இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார் இந்த சுப வீரபாண்டியன். அதை சாதாரணமாக ஒரு கருத்தாக மட்டும் இல்லாமல் அதை ஏளனமாகவும் நக்கலாகவும் சொல்ல துணிந்திருக்கிறான் இந்த சுப வீரபாண்டியன். உங்கள் கருத்துக்களுக்கு நான் மதிப்பளிப்பவன், உங்கள் வகுப்புகளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பவன். ஆனால் உங்களிடம் பயிலும் மாணவர்கள், உங்களிடம் வந்து நிற்கும் இளைஞர்களை கூத்தாடி சீமான் எந்த அளவிற்கு அவன் நாசமாக்குகின்றானோ அதில் நீங்கள் மொழி உணர்ச்சியை திட்டமிட்டு நீங்கள் தடுக்கிறீர்கள். சுப வீரபாண்டியன் அவர்களே, கடந்த இரண்டு ஆண்டுகளாக உங்கள் கூட்டத்திலே இதை மறக்காமல் எந்தவித தேவையும் இல்லாமல் இதை அடிக்கோட்டி இருக்கிறதை நான் கண்டுகொண்டே வந்து கொண்டிருக்கிறேன். இதை உங்கள் பிறந்த நாள் செய்தியாக நான் இதை சொல்லுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் மாற வேண்டும். எதற்காக தமிழ் உணர்ச்சி கூடாது என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? பார்ப்பானை சமஸ்கிருதம் இருக்கிறதா? நீ சமஸ்கிருதத்தில் பேச வேண்டியது தானே, நீ சமஸ்கிருதத்தில் எழுத வேண்டியது தானே, நீ சமஸ்கிருதத்தில் நீ பிரச்சாரம் பண்ண வேண்டியதானே என்று கேட்கக்கூடிய நீங்கள், நாங்கள் சொல்லுகிறோம் எங்களுக்கு தகுதி இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நீங்கள் என்கின்றதை அடைக்கோடிட்டு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த வகையில் நீங்கள் பிராமணியத்தையும் பார்ப்பானையும் எதிர்க்கிறீர்கள்? இதை யாருக்கு நீங்கள் சொல்கிறீர்கள்? அவன் சமஸ்கிருதத்தை, அவன் மொழியை அவன் திட்டமிட்டு பரப்புகிறான். அவன் மொழிக்கு பல்லாயிரக்கணக்கான கோடிகள் செலவழிக்கிறான். ஆனால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு ஒரு வழியில் தமிழ் மொழிக்கு தேவையான நிதி தரவில்லை என்று எங்களை போன்றவர்கள் அரசியல் இயக்கத்தினர் கூப்பாடு போட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய நேரங்களில் நீ வந்து தமிழ் உணர்ச்சி தேவையா என்று கக்க கக்க கக்கன் பேசுகிறாய். நீ ஒரு நாள் சிறைக்கு நீ தாங்காதவனா? பொடா சிறையில் இருந்த காலத்தில் நீ செய்திருக்கக்கூடிய மாற்றங்களில் ஒன்றாக இதை நான் கருதுகிறோம். என்றைக்கு நீ தமிழ் ஈழத்தையும் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களையும் நீ முற்றொழித்து விட்டு கோபாலபுரத்தில் திரு கருணாநிதி அவர்களோடு டாக்டர் கலைஞர் அவர்களோடு சேர்ந்த அந்த நேரத்திலே நீ மொழி உணர்ச்சியை மட்டுப்படுத்தி விட்டாய் என்பது ஆணித்தரமான குற்றச்சாட்டு. அதை வேறு வகையில் சீமான் ஒரு வகையில் தமிழ் உணர்ச்சி கூட்டிக் கொண்டு இருக்கிறான். அந்த தமிழ் உணர்ச்சி கூடாது என்கின்ற வகையில் நீங்கள் இருக்கிறீர்கள். நாவலர் நெடுஞ்செழியன், அன்பழகன், ஏன் பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞரிலிருந்தே நீங்கள் வாருங்கள். சமீப காலங்களில் கடந்த முப்பது ஆண்டுகளில் நாற்பது ஆண்டுகளில் திரு vaiko அவர்கள் மூட்டிய தமிழ் மொழி உணர்ச்சி தமிழ் இலக்கியங்களில் பல்வேறு அறிஞர்கள் பேசுவார்கள். அப்படி வளர்த்த தமிழ் இயக்கம், தமிழ் மொழி உணர்ச்சி, அதை கூடாது என்று பேசுகிறீர்கள். பாவலேறு மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் உலகின் மூத்த மொழி என்ற நூலை கூட எழுதினார். நானும் அதை கூட உண்மை என்று நம்பிவிட்டேன். <laughs> ஒரு கைலியை கட்டிக்கொண்டு கருப்பு சட்டையை நீ போட்டுக்கொண்டு என்னடா உனக்கு சிரிப்பு வேண்டி இருக்கிறது? யாருக்காக நீ சிரிக்கிறாய்? யாரிடம் நீ பேசுகிறாய்? மிகவும் எச்சரிக்கை சுபவீரபாண்டியன் அவர்களே, தமிழ் மொழி உணர்ச்சியோ குதிச்சு மதிப்பிட்டு நீங்கள் பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்லது. உலகில் தன் மொழிக்காக தீக்குளித்த இனம், தன் மொழி மீது ஆதிக்கம் செலுத்துகின்ற பொழுதெல்லாம் வீறு கொண்டு எழுந்த இனம், இந்தி எதிர்ப்பும் மொழி உணர்ச்சியும் ஆபத்து என்று சொல்லுகிறாய். இந்தி எதிர்ப்பு எதற்கு? இந்தியாவின் தேசிய மொழியாக தமிழை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னபோது அதை நான் எதிர்த்து கைதூக்கினேன், அதை தடுத்தேன் என்று சொல்லுகிறாய். மானங்கெட்டவனே, மானங்கெட்ட சுபவீரபாண்டியனே, அதை சொல்லும் உடல் மொழி. சீமான் எப்படி கூட்டங்களில் தன்னுடைய கூட்டங்கள் இளைஞர்களுக்கு மத்தியில் ஒரு உடல் மொழி, கேவலமான உடல் மொழியை பேசுகிறானோ அதற்கு குறைவும் அதற்கு குறைவும் இல்லாத வகையில் நீயும் செய்கிறாய். எதற்காக இந்தியாவின் தாய்மொழியாக தமிழை சொல்ல வேண்டும்? நிறுத்தி நிதானமாக பேசிவிட்டால் நீ பேசுவதெல்லாம் உண்மை என்று ஆகிவிடுமா?
மூண்டெழும் நெருப்பை எச்சில் துப்பி அணைக்க பார்க்கிறாய். கொதிக்கும் சூரியனை கையை கொண்டு தடுக்க பார்க்கிறாய். எங்களுக்கு பொறுத்தவரை இந்த இனமும் இந்த இனம் பேசுகின்ற மொழியும் தான் ஒரு மனிதனின் அடையாளமாக இருக்க முடியும். இல்லை என்றால் நீயும் நாய், நீயும் நரி, நாங்களும் தான். பேசும் மொழிதான் ஒருவனை பிரிவுபடுத்தும், பேசும் மொழிதான் ஒருவனை வகைப்படுத்தும், பேசும் மொழிதான் அவனை அடையாளப்படுத்தும். யார் சொல்லிக் கொடுத்த அரசியலுக்காக நீங்கள் தற்போது தமிழ் மொழியின் மீது நீங்கள் கை வைக்கிறீர்கள்? முன்பெல்லாம் ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் பேச்சுக்கள், இரண்டு மணி நேரம் பேச்சுக்களில் கடைசி ஐந்து நிமிடங்கள் தமிழ் ஈழத்தை பற்றியதாக இருக்கும், மொழி உணர்ச்சியை பற்றியதாக இருக்கும். தற்போது நீங்கள் பேசுகின்ற கூட்டத்தில், சுப வீரபாண்டியனே, நீ பேசுகின்ற கூட்டத்தில் தவறாமல் மொழி உணர்ச்சி கூடாது, மொழி பற்று கூடாது என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் வந்து இருக்கிறீர்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த தமிழ் இனம் பல்வேறு சிக்கல்களில் அடிமைப்பட்டு கிடக்கிறது. தற்பொழுது dravidam என்ற பெயரிலும் கருப்பு சட்டை என்ற பெயரிலும் புதிதாக இப்படி ஒரு பரப்புரை செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதை மூளையிலே கிள்ளி எறிய வேண்டும். இதை எந்த வகையிலும் அனுமதிக்க முடியாது. அப்படி என்றால் சங்கித்தனமும் திராவிடத்தனமும் ஒன்று என்று நீங்கள் மக்களிடம் நிலைநிறுத்த பார்க்கிறீர்களா? தந்தை பெரியாரின் பெயரை விட்டுவிடு, நான் முகநூலிலே எழுதியிருக்கிறேன். நீ என்ன வேண்டுமானால் பேசு, அது உன் உரிமை. அதுக்கு நாங்கள் சொல்ல மாட்டோம், தடை சொல்ல மாட்டோம். இதை பேசியவரும் தந்தை பெரியார். உன் இஷ்டம், நீ என்ன வேணாலும் பேசு, ஆனால் அந்த கருப்பு சட்டையை கழட்டி விடு. அதை போட்டுக்கொண்டு தமிழ் இன உணர்ச்சியை கூடாது என்று சொல்லுவதற்கு நீ தகுதியற்றவன், தகுதியற்றவன், தகுதியற்றவன். திராவிட இயக்கத்தின் அடிநாதம் எப்படி பகுத்தறிவும் சுயமரியாதையும் இருக்கிறதோ அது மாதிரி மொழி உணர்ச்சி என்பதன் மீதுதான் அரசியல், திராவிட அரசியல் நிலைநிறுத்தப்பட்டது என்பது நீ அறியாதவன் அல்ல, நாங்கள் அறியாதவர்கள் அல்ல. அப்படி வந்தவர்கள் தான் நாங்கள் அரசியலுக்கு. அந்த அரசியலில் கீழ் அடிமட்டத்தில் நெருப்பை பற்ற வைக்கும் வேலையை சுபவீரபாண்டியவனே நிறுத்திக்கொள்.
ஒரு திராவிட இயக்கத்தின் மாணவனாக, தந்தை பெரியாரின் தோழனாக, பேரறிஞர் அண்ணாவின் வார்ப்பாக நான் இதை உங்களுக்கு கடமைப்பட்டு இருக்கிறேன். இதை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க ஏற்றுக்க வேணும்னு அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.